அன்னையின் அருளால் குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ணரின் 190 வது ஜெயந்தி தினமாகிய இந்த புண்ணிய வேளையிலே குருதேவரின் மகிமைகள் சிலவற்றை சிந்திப்போம். நாம் எல்லோரும் ஒரு பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கிறோம். We are all blessed. என்ன பாக்கியம் அது அப்படின்னா, மானுட பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது. மானுட பிறவி நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? மனித சரீரம் நமக்கு கிடைத்திருக்கிறது. இயற்கையிலே எத்தனையோ வகை உயிர்கள் இருக்கின்றன. 84 லட்சம் யோனிகள். ஒவ்வொரு உயிருக்கும் அதற்கு உரிய தனித்தன்மை வாய்ந்த உடல். அந்த உடல்களிலெல்லாம் மிக உயர்ந்தது இந்த மானுட சரீரம். தேவர்கள் கூட திரும்ப மனிதர்களாக பிறந்தால்தான் முக்தியை அடைய முடியும். அப்ப இந்த மானுட சரீரத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, இறைவனை வழிபடுவதற்கு ஏற்ற சரீரம் இதுதான். விலங்குகளுக்கு கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் என்கின்ற 5 இந்திரியங்களும் வந்துவிட்டன. ஆனால் அதுக்கு மனசு வளர்ச்சி பெறவில்லை. ரெண்டாவது, அது 4 காலில் நடக்கிறது. மனிதன் தான் 2 காலில் நின்று கொண்டு 2 கைகளை பெற்று காரியம் செய்ய வல்லவனாக இருக்கிறான். காரியம் செய்கிறது மட்டும் இல்லை, அவனுடைய முதுகுத்தண்டு இப்படி நேரம் இருக்கிறதே எதை காட்டுகிறதுன்னா, இவன் ஆன்மீகத்தில் முன்னேறுவதற்காக அன்னை பராசக்தி அவனை அப்படி படைத்துள்ளாள் இந்த மானிட வடிவிலே. அப்ப இந்த மானுட சரீரம் என்பது கொடுக்கப்பட்டதின் நோக்கம் என்ன? குருதேவர் சொல்றார், நாம் மானுடராக பிறந்திருப்பது இறைவனை வழுத்தி அவனை அடைவதற்கேயாம். இந்த மானுட வாழ்க்கையின் மனித ஜென்மத்தின் நோக்கம் ஒண்ணுதான். என்ன? கடவுளை அடைவதுதான். அதன் பொருட்டு வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளை தியானித்து அவர் புகழை பாடி அவருக்கு பூஜை செய்து அவருடைய நாமத்தை ஜெபித்து எல்லா வகையிலும் அவரையே நினைத்திருந்து வாழ்க்கையை கழிக்கணும். இப்போ நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கொண்டா 2 இருக்கு எல்லாருக்கும். வாழ்க்கை பணி, வாழ்க்கை பயன்.
What is the real purpose of life and what is the mission or work that you are going to do in life? Each and every individual is born to do something, to accomplish something. That may depend on their individual talents and the training they have got in life. So it differs for each individual what they have to do. But what is the goal of life? The supreme goal of life? Paramartham. What is the Paramartha of life? Attaining God. வாழ்க்கை பணி என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாக இருக்கும். அவரவர் சூழ்நிலைக்கேற்ப ஏதேனும் ஒன்றை நிறைவேற்றுவதற்காக நாம் பிறந்திருக்கின்றோம். நம்முடைய முன்வினைக்கு ஏற்ப நம்முடைய சூழல்கள் அமையும், அதற்கேற்ப நம்முடைய செயல்பாடுகள் அமையும். அது நம்முடைய இயல்பாகவும் நாம் பெற்ற பயிற்சியாகவும் நாம் நன்கு செய்யக்கூடிய செயலாகவும் இருக்கும். இது வாழ்க்கை பணி. இது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கை பயன் என்ன? அதுதான் இறைவனை அடைதல். அதுக்கு பேர் என்ன? பரமார்த்தம் என்று சொல்வார்கள். அர்த்தம் அப்படின்னா நாம் வேண்டி விரும்பி பெற வேண்டியதுன்னு அர்த்தம். பொருள்னு ஒரு அர்த்தம் இருக்கு, மீனிங் அப்படிங்கிற பொருள், பணம்ங்கிற பொருள், இது எல்லாத்துக்கும் மேலே லட்சியம். பரமார்த்தம் அப்படின்னா உயர்ந்த லட்சியம். இந்த உயர்ந்த லட்சியத்தை நமக்கு திரும்ப திரும்ப நினைவுபடுத்துகிற காரியத்தை தான் ஓயாமல் அலுக்காமல் சலிக்காமல் செய்தார் ஸ்ரீ குருதேவர். இந்த விஷயத்தை பற்றி சிந்திக்கும் போது எனக்கு சில நிகழ்ச்சிகள் நினைவுக்கு வந்தன. குருதேவருடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே அப்படித்தான் இருந்திருக்காங்க. எப்படிப்பட்ட பெற்றோருக்கு அவர் இந்த பரமபுருஷன் பிள்ளையாக அவதரித்தார் அப்படின்னா ஒரு நல்ல நிகழ்ச்சியை பாருங்கள். குருதேவருடைய தந்தையார் ஒரு முறை கமார்புக்கூர், அவங்க வாழ்ந்த கிராமம் கமார்புக்கூர். அந்த கமார்புக்கூரிலிருந்து பக்கத்து கிராமத்திற்கு ஏதோ ஒரு வேலையாக போகிறார், ஏதோ ஒன்று செய்யணும், அதுக்காக போகிறார் அவர். அப்படி போகும்போது வழியில் ஒரு இடத்துல ஒரு வில்வ மரத்தை பார்த்தார். அந்த வில்வ மரம் நல்ல தள தளன்னு அழகாக பச்சை பச்சையாக மூன்று மூன்று இலைகளாக சேர்ந்தாப்புல பூச்சி கீச்சி அரிக்காமல் அப்படி அழகாக மும்மூன்றான அந்த வில்வ தளங்கள் அதில் இருக்கிறத கண்டார்.
உடனே அவருக்கு தோணிச்சு, ஆஹாஹா, இவ்வளவு அருமையான வில்வம் கிடைக்கிறது ரொம்ப அரிதாச்சே அப்படின்னு அவர் ஏதோ ஒரு வேலையை கிளம்பி போனார்ல, அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அப்போவே அங்கேயே நின்று அந்த மரத்தில் வில்வத்தை பறிச்சார். இங்கே கூட நம்ம ஆசிரமத்தில் வெளியில் வில்வம் இருக்குது, அது கொஞ்சம் தழுத்தா போகிறோம், பௌர்ணமி வந்தால் போகிறோம், பிரதோஷம் வந்தால் போகிறோம், எங்களுக்கு பயமாக இருக்கும். ஏன்னா யாராவது வந்து உருவிட்டு போயிடுவாங்க, அதை பொறுமையாக கூட பறிக்க மாட்டாங்க. பறித்து என்ன பண்ணுவாங்க, நாங்கள் கோயிலில் கவரில் 10 இலையை போட்டு 20 ரூபாய் வாங்கிடுவாங்க. எத்தனையோ தடவை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எங்களுக்கு பூஜைக்கு கிடைக்க மாட்டேங்குதுப்பான்னு சொன்னாலும் கேட்கல. சரி போ, இது பொது வில்வமாக எடுத்துன்னு விட்டுட்டோம். அவன் எப்படி பாரு உருவுறான், சும்மா உருவுனா அது 3 இலையா நிற்குமா? வில்வம்னாலே 3 இலையா இருக்கும். இவர் அழகாக ஒவ்வொரு 3 இலையாக அப்படியே கிள்ளி எடுத்து கொண்டு வந்து சேர்த்து திரும்ப ஸ்நானம் பண்ணி அழகாக பூஜை பண்ணி முடித்தார். அப்புறம் திரும்ப கிளம்பி போனாராம் வேலைக்கு. அப்போது அவருடைய மனசை பாருங்க, இந்த லௌகீக நாட்டம் அதில் முக்கிய இடம் பெறவில்லை. ஏதோ இந்த சரீர சம்ரட்சணைக்காக கொஞ்சம் நாம வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், அது இதுன்னு. ஆனால் நாம் வாழக்கூடியதனுடைய லட்சியம் என்னன்னா இறைவனை வழிபடுவதுதான். அப்படி கிளம்பி போன வேலையை விட்டுட்டு வில்வத்தை பறித்து பூஜை பண்ணின ஒரு பக்த சீரோன்மனுடைய பிள்ளை தான் நம்முடைய குருதேவர்னு அவர் அப்படி சொல்லாமல் வேறு எப்படி சொல்லுவார்? அவங்க அம்மாவை பாருங்க, அவங்க எழுத படிக்க தெரியாதவங்க தான். அதனால் அவர்களுடைய செயல்பாட்டை பார்த்தா சில சமயம் நம்மளுக்கு மூட நம்பிக்கை போல இருக்கும். ஆனால் அவர்கள் மனம் எங்கே வாழ்ந்தது அப்படிங்கிறது அது காட்டுகிறது. குருதேவருடைய தாயார் ஒரு நீண்ட நாட்கள் வாழ்ந்தார். அதனால குருதேவர் கூடவே வசிக்க வந்து விட்டார் தட்சிணேஸ்வரத்துக்கு, கிராமத்திலேருந்து, கமார்புக்கூர்லேருந்து. அந்த தட்சிணேஸ்வர தோட்டத்திலே நகபத் கானா அப்படின்னு வாத்திய மண்டபம் ஒன்று இருக்கும். அதில் கீழே ஒரு சின்ன அறை, ஒரு 6க்கு 8. அதே மாதிரி மாடியில், முதல் மாடியில் ஒரு சின்ன அறை. இந்த மாடியில் இருக்கக்கூடிய அறையில் அந்த அம்மா வசித்து வந்தார்கள். அவங்க தினந்தோறும் வைகுண்டத்திலேருந்து சங்கு ஊதிடுத்தா, பகவானுக்கு நெய்வேதம் ஆயிடுத்தா, அப்புறம் தான் நான் சாப்பிடுவேன் அப்படிம்பாங்க. அது என்ன வைகுண்டத்திலேருந்து சங்கு ஊதுறது இவங்களுக்கு எப்படி கேட்குறது அப்படின்னா, அந்த தட்சிணேஸ்வர கல்கத்தாவில் பக்கத்தில் ஒரு ஏதோ மில்லு இருக்குதான். அந்த மில்லில் மத்தியானம் 12 மணிக்கு சங்கடிப்பாங்களாம். அவங்க அவங்க வேலையாட்களுக்கு வேலை முடிஞ்சிருச்சு, லஞ்சுக்கு போகலாம் அப்படின்னு ஏதோ ஒரு பெல்லு வச்சுக்கோங்களேன், அப்படி அடிக்கிறாங்க. இந்தம்பா மனசுல அது எப்படியோ வைகுண்டத்தில் பகவானுக்கு ஆராதனமாகிவிட்டது என்று உணர்த்துகிற சங்கோசையா தெரிஞ்சுட்டான்.
அந்த சங்கு சத்தம் கேட்டால் தான் சாப்பிடுவாங்களாம். என்னைக்காவது அது விடுமுறை விட்டு ஊதலைன்னா இவங்க சாப்பிட மாட்டாங்களாம். நான் என்ன பகவானுக்கு நைவேத்தியம் ஆனது கேட்கலையே, நான் எப்படி சாப்பிடம்பாங்களாம். இது ஒரு மூட நம்பிக்கையாக நமக்கு தெரியல. ஆனால் அவர்களுடைய மூட நம்பிக்கை கூட அறிவே வடிவான ஆண்டவனிடத்து அவர்களை கொண்டு சென்றது. நம்முடைய சோகால்டு இன்டலெக்சுவல் நாலேஜ் எங்கே கொண்டு போகிறது? பகவானை விட்டு பெருந்தூரம் விலகி வந்து துன்பத்தில் தானே ஆழ்த்துகிறது. அவர்கள் எப்படி இருந்தார்கள்? அப்படிப்பட்டவர்களுடைய புத்திரராகிய ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்றார்? அவருக்கு 23 வயது ஆன பொழுது 6 வயது சிறுமி சாரதையை மணம் முடிக்கிறார்கள். அதை என்கேஜ்மெண்ட்டுன்னு இன்னைக்கு சொல்கிறாங்களே, அந்த நிச்சயதார்த்தம் தான் சொல்லணும். அப்புறம் அந்த வைபவமெல்லாம் நடந்து குழந்தை அம்மா வீட்டுக்கு போயிடுறா. அப்புறம் ஒரு 14 வயது இளம் பெண்ணை அவள் வளர்ந்த பொழுது ஒரு சடங்கு வச்சு கணவன் வீட்டுக்கு புகுந்த வீட்டுக்கு வந்து இருந்துட்டு போகிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு சடங்கு அதுக்கு வராங்க. அப்போ குருதேவர் அங்கே கூப்பிட்டுருக்கிறார். அங்கேருந்து கல்கத்தாலேருந்து அவர் வந்திருக்கிறார். ஜெயராம்பாட்டிலேருந்து சாரதை போயிருக்கிறார். அப்போ அவர் சொல்கிறார், சொல்லி கொடுக்குறார். என்ன சொல்லித்தரார்? அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, இதை பார், வானத்தில் தெரிகிற அந்த சந்திரன், அந்த சந்த மாமா எல்லோருக்கும் மாமா. குழந்தைகளுக்கு அப்படித்தானே சொல்லி அந்த காலத்தில், இப்போ எப்படி சொல்லி ஊட்டுறாங்களோ தெரியாது. என்ன இதில் காமிக் இது காமிச்சா தான் அது சாப்பிடும் ஃபோனில். அப்போல்லாம் ரொம்ப எளிமையாக இனிமையாக இயற்கையோடு ஏந்த வாழ்வு. சந்த மாமா எல்லோருக்கும் மாமா. அதுபோல் இப்போ சந்த மாமாவை காட்டி கொடுக்கறது அவருக்கு நோக்கம் இல்லை. சந்த மாமா எப்படி எல்லா குழந்தைகளுக்கும் மாமாவோ அப்படி இறைவன் உயிர்கள் அனைத்துக்கும் தாய், நீ அவனையே நம்பிருன்னு சொல்லி கொடுக்கிறார். நாம் மானுடராக பிறந்திருப்பது இறைவனை வழுத்தி அவனை அடைதல் பொருட்டேயாம். அந்த இறைவன் யாரோ நினைக்காதே, சந்த மாமா எல்லோருக்கும் மாமா என்பது போல இறைவன் எல்லோருக்கும் அப்பன், எல்லோருக்கும் அம்மை, அவனையே நீ வணங்குன்னு இந்த 14 வயது குழந்தைக்கு தன்னுடைய மனைவிக்கு சொல்லி கொடுக்கிறார். இதுதான் அவர் எல்லாருக்கும் எப்பவும் சொன்ன உபதேசம். இதையே நாம் இப்போ சொல்லணும்னா நமக்கு மறந்து போயிடுது. இந்த வாழ்க்கைங்கிற ஒரு பெரிய என்ன சொல்றது, என்னமோ நம்ம உலகத்தையே புரட்டி போட்டு சாதிக்கிற மாதிரி எதோ வேலைகளை இழுத்து போட்டு கொண்டு செய்து கொண்டிருக்கோம்ல, அதுக்கு நடுவில் நமக்கு இந்த லட்சியம் மறந்து போய் விடுகிறது. இப்போ ஒரு இளைஞனை உனக்கு வாழ்க்கையில் லட்சியம் என்னப்பா அப்படின்னா இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், யாராவது ஒரு சிலர் பேராசிரியர் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு என்ன வாழ்க்கை லட்சியம்னா என்ன? வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், சாப்பிடணும், வீடு கட்டணும், இப்படி இந்த உடலை போஷிக்கிறதே வாழ்க்கை அப்படின்னு வச்சுட்டோம். இதுக்கு பேர் தான் லோகாயத்தம்.
இது வேண்டாம் என்று குருதேவர் சொல்கிறார். நீ மானுட ஜென்மம் எடுத்திருப்பது இறைவனை வணங்குவதற்காகப்பா. உன்னுடைய வினைக்கு ஏற்ப எப்படியோ உனக்கு சோறு தண்ணியும் உடையும் நீ அனுபவிக்க வேண்டியதெல்லாம் வந்துடும். நீ வேண்டான்னு சொன்னாலும் அது வந்துடும். அதுவே உன்னுடைய முக்கிய கர்மமாக வச்சுக்காத, செய்யி, அது உன்னுடைய முக்கிய செயல் அல்ல. இவர் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பின போது அந்த காலத்தில் இந்த திண்ண பள்ளிக்கூடம்னு சொல்லுவாங்க இல்லையா, குரு வந்து சொல்லி கொடுக்குற அந்த கிராமத்தில் அந்த பள்ளிக்கூடம் இருந்த இடத்தெல்லாம் நாங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு வந்தோம். கமார்புக்கூருக்கு போயிருந்த போது அங்கே இவர் வாத்தியார் சொல்லிக் கொடுக்க எல்லாரும் படிக்கிறாங்க. அப்போ அவர் 3ஆம் கிளாஸுக்கு மேலே போக மாட்டேன்ட்டார். யார்? சிறுவன் கதாய், ராமகிருஷ்ணராக வரவிருக்கிற சிறுவன் கதாய் 3வது வகுப்புக்கு மேலே பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்டா நீ ஸ்கூலுக்கு போகல, நீ படித்தா தானடா உனக்கு நாளைக்கு நீ வந்து நாளைக்கு பெரிய மனுஷங்க வீட்டிலலாம் எல்லாம் செய்யலாம், உனக்கு ரூபா கொடுப்பாங்க, பணம் கிடைக்கும். அவர் சொல்கிறார், இந்த வாழைக்காயும் அரிசியும் சம்பாதிக்கிறதுக்கு நான் படிக்க மாட்டேன்னுட்டார். வாழைக்காயும் அரிசியும் சம்பாதிக்கிறதுனா என்ன அப்படின்னா, அவர்களுடைய குலத்தொழிலை அப்போ அவரவர் முறையாக செய்தார்கள். அந்தண குலத்தில் தோன்றி இருந்ததுனால அவர் வந்து புரோகிதராக இருக்கிறதுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதை போய் செஞ்சால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு நான் இப்ப அரிசியும் ஒரு வாழைக்காயும் கொடுத்தா எளிய உள்ளம். அந்த காலத்தில் மனுஷங்க ஆசை இல்லாமல் இருந்தாங்க. அந்த நேரத்தம் குல ஒழுக்கத்துக்கு ஏற்ப இருந்தால் அரை சன்னியாசியாக தான் இருக்கணும் இல்லறத்தில் இருந்தாலும். குசேலர் பாருங்க, 27 குழந்தைகள்னாலும் அந்த 3 படி அவலை எடுத்துக்கொண்டு போய் கண்ணனை பார்த்து கேட்கறதுக்கே அவருக்கு வரலை. கண்ணன் தான் வேணும்னு அவர் நினைச்சார். செல்வம் வேணும், என் பிள்ளைகளை காப்பாற்றணுங்கிறத அவருக்கு சொல்லவே வாய் எழவே இல்லை, அவர் நினைவே இல்லை. கிருஷ்ணனை பார்த்தார், அப்படியே நின்னார். அப்போது அதுவே மினிமம் தான், அது கூட வேண்டான்னுட்டார் இவர். அந்த மினிமத்துக்காக கூட நான் வந்து கடவுளை நினைக்கிறத விட்டுவிட்டு இவன் என்ன தருவான் அவன் என்ன தருவான்னு நான் நினைக்கணுமா, எனக்கு வேண்டாம். அப்போது பணத்தை சம்பாதிப்பதற்காக படிக்கிறதுன்னா அந்த படிப்பு எனக்கு வேண்டான்னார். பின்ன உனக்கு என்ன படிப்பு வேணும் அப்படின்னா, ஒரு 3ஆம் கிளாஸ் வரைக்கும் போனார் இல்லையா ஸ்கூலுக்கு. அப்போ என்ன பண்ணுவார், அந்த ஸ்கூல் குழந்தைகளை எல்லாம் கூட்டிக் கொண்டு கொஞ்சம் ஊரில், அந்த கிராமம் சின்ன கிராமம் தான், நம்ம நடையாகவே பொடி நடையாகவே போயிடலாம். அந்த ஊர் கிராமத்து எல்லையில் சுடுகாட்டு பக்கத்தில் ஒரு மாந்தோப்பு இருந்தது. அங்கே போய் உக்காந்துட்டு இந்த இவரை பரிசு இவற்றை அந்த ஆக்கர்ஷண சக்தி அப்படியே இருக்குது. நம்ம என்ன படித்தோம் அருள் விருந்தில், யாரிடம் சத்தியமும் சீலம் இருக்கிறதோ அவனிடமிருந்து ஆத்மசக்தி பிரவகிக்கிறது. அப்படி இவருடைய சின்ன வயசுலேயே அப்படி ஒரு ஆக்கர்ஷண சக்தி. வாங்கடான்னு கூட ஒரு 10 பசங்க இவர் பின்னாடியே வந்துருமா. கிளாஸுக்கு வந்த பசங்களை கூட்டிட்டு அங்கே போயிட்டு பஜனை ஆனந்தமாக ஆடி பாடி இறைவன் நாமத்தை சொல்லி காலத்தை கழிப்பார்.
அப்போ அந்த இளம் பிராயத்திலேயே அவர் வாழ்க்கையை பற்றிய உண்மையை கண்டுபிடித்து விட்டார். நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு மானுட பிறவி எடுக்கவில்லை, அது ஒரு வேலை. ஆனால் என்னுடைய முக்கிய நோக்கம் பகவானை அடைவது. ரொம்ப நாள் கழிச்சு பின்னாடி தக்ஷேஸ்வரத்தில் நரேன் முதலான இளைஞர்கள்லாம் வந்த பிறகு அவங்க ஒரு தரம் நரேன் இல்லற பக்தர்களில் ஒருவரான மகேந்திரநாத குப்தர் குருதேவருடைய உபதேசங்களை எல்லாம் குறித்து வைத்து நமக்கு அந்த அமுத மொழிகளாக கொடுத்த அந்த புண்ணியவான், அவங்கெல்லாம் உட்காந்து ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மகேந்திரநாத குப்தருங்கிறவர் பள்ளிக்கூடத்து தலைமை ஆசிரியர். அதனால மாணவர்களை பற்றி பேச்சு வருது. ஆமாம், அவங்க ரொம்ப மோசம், இந்த காலத்துலலாம் சொன்னது கேட்கறதில்ல, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதில்ல, வாத்தியாரை மதிக்கிறதில்ல, அம்மா அப்பாவை மதிக்கிறதில்ல, அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொண்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்போ குருதேவர் அந்த பக்கம் வந்தார். என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னார். உடனே நரேன் சொன்னான், இந்த காலத்தில் இளைஞர்களின் மாணவர்களின் மனநிலை எப்படி கெட்டு போயிருக்கிறதுங்கிறத பேசி கொண்டிருக்கிறோம்னா. இப்படியே அமைதியாக இருந்தார் ஒரு கணம். இறைவனை பற்றி பேசலாமே அப்படின்ட்டு நகர்ந்துட்டார். நீ எதுக்கு அனாவசியமாக உன்னுடைய நேரத்தையும் தொண்டை தண்ணியையும் உலகத்தில் இருக்கக்கூடிய வம்பு தும்புகளை பேசி மனசையும் புண்படுத்தி லட்சியத்தையும் மறக்கிற அந்த நேரத்தில் நீ பகவானை நினை அப்படின்னுட்டார். அவ்வளவு தீவிரம் நம்மளுக்கு தாங்காது. அப்படி அப்போ நாம என்ன கற்றுக்கணும் அவர்கிட்ட அப்படின்னா, வாழ்க்கை பணி எதுவாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை பயன் இறைவனை அடைவதுதான். வாழ்க்கை பயன் இறைவனை அடைவதுதான். இதை மறக்கவே கூடாது. அப்ப அந்த வாழ்க்கை பயன் இறைவனை அடைவதுங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறத ஒரு உதாரணத்தோடு ஒரு தினம் பின்னாடி சொல்றார். அது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், ஆனா அவர் பார்த்தது சொல்றார். இந்த பார், ஒவ்வொருத்தருக்கும் மரண வேளை எப்படி இருக்கும்னு தெரியாது. நான் ஒரு தரம் பார்த்தேன், வேசி ஒருத்தி பூரண பிரக்ஞையோடு இருந்து பிராணனை விட்டாள். அவள் வாழ்ந்தது சரியான வாழ்க்கை இல்லை. ஆனா ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவள் தன்னை உணர்ந்து உள்ளுக்குள்ள திரிந்து விட்டாள். அதனால் அவளுடைய கடைசி காலம் எப்படி இருந்தது? எந்த பயமும் இல்லை, முழு சுய நினைவோட அப்படியே அமைதியா உயிரை விட்டாளாம். அப்போ இந்த வாழ்க்கை எப்படி வாழ்ந்திருக்கிறோங்கிறது இந்த கடைசி காலம் காமிச்சிடும். கடைசியில் உன்னுடைய நினைவு எதுன்னா, நீ வாழ்நாளெல்லாம் எதை நினச்சிருக்கோ அதுதான் உனக்கு கடைசியில் வரும். சாக போகிற நேரத்தில் சங்கரா சங்கரான்னா வந்துருமான்னா, அப்போ நீ என்ன செய்யணும்? நான் வாழ்க்கை முழுக்க சங்கரா சங்கரான்னு சொல்லு, அவ்வளோதான் விஷயம். அதைத்தான் குருதேவர் சொல்கிறார். நீ உன்னுடைய பேச்சு மூச்சு எல்லாம் இறைவனை பற்றினதாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். அதனால அன்னையார்கிட்ட குருதேவனுடைய வாழ்க்கையினுடைய மையமான சிறப்பாக நீங்கள் எதை கருதுகிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி பேச்சு ஒரு தரம் வருது. அப்போ அவங்க சொல்கிறாங்க, சர்வதர்மஸ்வரூபி, எல்லா மதங்களும் ஒரே இறைவனிடம் கொண்டு செல்லுகின்றன என்கிற உண்மை அவர் சொன்னார், அதுதான் சிறப்பு அப்படின்னு எல்லாரும் சொல்றீங்க, அது உண்மைதான் இல்லைங்கல. ஆனால் அதை விட நான் அவர்கிட்ட பார்த்த ஒன்று, அது அன்னையார் சொல்கிறாங்க. இந்த சீடர்கள்லாம் வர முன்னாடி அன்னையார் தானே அவங்க கூடவே இருந்து அவரை கவனிச்சிருக்காங்க. அவர் சொல்கிறாங்க, தியாகம்னா என்னன்னு அவர்கிட்ட பார்க்கணும், அவர்கிட்ட கிஞ்சித்தும் ஆசை இருக்காதுங்கிறாங்க. இந்த உலக ஆசை அவர்கிட்ட கொஞ்சம் கூட இருக்காது, தியாகமே வடிவாய் அவர் இருந்தார். எதுக்கு தியாகம் தியாகம்னா அப்ப அவர் எப்படி சந்தோஷமா இருந்திருப்பார்னா, ஆனா அவர் வருத்தப்பட்டு நான் பார்த்ததே கிடையாதுங்கிறாங்க. எப்பொழுதும் ஆனந்தமா இருப்பாராம். Joyous, ever joyous. How? Because his mind was all immersed in the ocean of bliss that God is. கடவுள் என்கின்ற அந்த ஆனந்த சாகரத்தில் அவர் கணந்தோறும் நீந்தி திளைத்து வந்ததாலே அவர் வாழ்க்கையில ஒரு தரம் கூட கவலையா உக்காந்துருந்து யாருமே பார்த்தது கிடையாதாம். ஆனந்தமாக தான் இருந்தாராம். அவருக்கும் கோயிலில் பென்ஷன் கொடுத்தாங்க, என்ன 7 ரூபா மாதத்துக்கு. ஆனால் அதை கூட அவர் என்ன சொல்லிடுவார், அந்த மாடப்பறையில் வச்சுட்டு போயிடுங்கன்றவர். அவர் வாங்கினதும் கிடையாது, அது என்ன பண்ணினாங்க, யார் எடுத்தாங்க, அதை பற்றி அவர் கவலை கிடையாது, அங்கே வச்சிருங்கன்ட்டார். அவருக்கு பணத்தை தொட முடியாது. யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னால் தலையை வாளால் அறுக்கிற மாதிரி அவருக்கு கஷ்டமாக இருக்குமா. அப்போ தன்னுடைய ஒவ்வொரு எண்ணம் சொல் செயலாலும் வாழ்க்கையின் லட்சியத்தை உலகத்திற்கு உணர்த்துவதற்காகவே வந்த திரு அவதாரம் அவர். அவரே பரபிரம்மஸ்வரூபி. அதனால குருதேவருக்கு 108 போற்றி எழுதின போது நம்முடைய சுவாமிஜி அவர்கள் முதல்ல போட்டது பிரம்மஸ்வரூபிணே நமக. அந்த பரபிரம்மமே மானுட வடிவெடுத்து வந்தவராய் கங்கை கரையிலே உலாவி கங்கை போன்ற ஒரு புனிதராய் இருந்து நமக்கு புனிதத்தை, தெய்வீகத்தை, ஆன்மீகத்தை அளித்து சென்றுள்ளார். அப்போ நாம் என்ன செய்யணும்னா, வாழ்க்கையில் அவர் எப்படி எங்களுக்கு கடமைகள்லாம் நிறைய இருக்கே, நாங்கள் எப்படி கடவுளை நினைக்கிறது, நீங்கள் என்னமோ கடவுள் தான் லட்சியம் அப்படிங்கிறீங்களே அப்படின்னு இந்த இல்லற வாழ்க்கையில் அடிபட்டு பயந்துட்டு போய் கதறிட்டு பல பேர் கேட்குறாங்க. அப்படி சொன்ன உபதேசங்களில் 2 எடுத்துப்போம், நாம் என்ன செய்யணும் அவர் சொன்னபடி வாழறதுக்கு அப்படின்னு.
அவர் சொல்கிறார், அதாவது நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், தோற்றங்கள், காட்சிகள் அதையெல்லாம் எடுத்து உதாரணமாக்கி சொல்லுவார். அவர் சொல்கிறார், இந்த பார் அவல் இடிக்கிற மாதுவை நீ பார்த்தது இல்லையா? அதான் கிராமத்தில் நெல் விளைஞ்ச உடனே அதை நல்லா ஊற வச்சு அவலாக இடிப்பாங்களாம். அப்படி அவல் குத்தும்போது அதை இதில் உரல்ல போட்டு என்ன உலக்கையால் அந்த நெல்லை குத்துவாங்களாம். நம்ம அப்படி குத்துவோம். அவங்களோட அவல் யந்திரம் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்குது, ஒரு டைப்பாக இருக்குது. அதில் அவங்க வந்து நெல்லை போட்டு அதை அவல் ஆக்கி கொண்டு இருக்கிறார்கள். அப்போது அந்த முக்கியமாக அதை செய்யக்கூடியவ உட்காந்து அதை அந்த அவல் துள்ளி துள்ளி வரும் இடிபடும் போது, குத்துப்படும் போது அதை அப்படி தள்ளி விட்டு கொண்டிருக்கிறாள். அந்த குழிக்குள்ளேயே உலக்க அது மேலே விழுந்தா தான் அது அவல் ஆகும், இடி நல்ல நசுக்காகும். அதுக்காக இவ தள்ளி விட்டு கொண்டே இருக்கா. அப்போவே அது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்த உடனே அதை ஒரு இதில் சேமித்து சேகரித்து அந்த உமியெல்லாம் புடச்செடுத்து சுத்தமான அவல் கொஞ்சம் அவள் பக்கத்துலேயே இருக்குது. அப்போது வாங்குறவங்க வராங்க. உடனே அவங்கள்ட்டையும் பேரம் பேசி அந்த அவலை விற்றுக்கிறா. அவள் கையில் குழந்தைய வச்சுருக்கா, அந்த குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கிறாள். இந்த பக்கம் அவளை தள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறாள். குருதேவர் சொல்கிறார், எத்தனை வேலை பார்க்குறா பாரவ, அவள் ஒன்றும் சும்மா ஜாலியாக இல்லை, அவள் ஜாலியாக தான் இருக்கா. ஆனால் எப்படி மூன்று பெரிய வேலைகள் நடக்கிறது. வர்றவங்கள்ட்ட பேரம் பேசி அவளை கொடுத்து துட்டை வாங்கி போட்டுக்கிறா, குழந்தைக்கு பால் கொடுத்துக்கிறா, அவள் வெளியில் வரும்போதெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுக்கிறா. இத்தனை செய்யும் போதும் அவள் கவனமெல்லாம் எங்கே இருக்கும்? அந்த உலக்கை அவளை உள்ளே தள்ளி விடுகிற தன் கையின் மீது பட்டுவிடாதபடி கவனமாக இருக்கிறாள். அது மாதிரி உனக்கு உலக கடமைகள் எத்தனை இருந்தாலும் அத்தனைக்கு நடுவிலும் ஆண்டவனை மறவாதீரு. இது சாத்தியம் இல்லையா? அவள் அடிக்கிற பொண்ணுக்கு அது சாத்தியம்னா உனக்கு ஏன் இது சாத்தியம் இல்லை? இதுக்கு வேற ஒரு உதாரணம் கொடுப்பாங்க நம்முடைய சாஸ்திரத்துல. கரகாட்டம் பார்த்துருக்கோமா? திருவிழாக்கெல்லாம் கரகாட்டம் ஆடுவாங்க. அந்த கரகாட்ட பொண்ணு இப்படி ஆடும் அப்படி ஆடும் என்னென்னவோ எல்லாம் காட்டும். அத்தனைக்கு நடுவில் அவள் கவனம் உண்மையில எங்கே இருக்கும்? அந்த தலைமையில் இருக்கிற குடம் கீழே விழுந்துடாதபடி அவள் கவனமாக இருப்பாள். அப்படி நீ வாழ்க்கையில் எந்த சூழலில் இருந்தாலும் இறைவனை மறவாதே. இதுதான் வாழ்க்கை ரகசியம். இன்னொன்று சொல்றார், இதெல்லாம் நம்ம அனுபவத்தில் நேரில் பார்க்கறது. அதனால இப்போ நாம் அடிக்கடி நினச்சி பார்க்கணும். குருதேவர் சொல்றார், இந்த பார், நீ நடந்து போகும்போது வழியில் இருக்கிற கல்லில் உன் கால் தட்டிடுது. அப்போ உன் சுண்டு விரலில் ஒரு காயம் ஏற்பட்டுடுதுன்னு வச்சுப்போம். சுண்டு விரலே சின்ன விரல், அதில் ஒரு காயம்.
நீ என்ன பண்ணுற? அந்த காயம் ஏற்பட்டப்புறம் அதுக்கு நீ மருந்தெல்லாம் போட்டாலும் வேற எத்தனை வேலை பார்த்தாலும் உடனே எனக்கு சுண்டு விரலில் காயமாயிடுச்சு அப்படின்னு படுத்து கிடக்க மாட்டில்ல, வேலையை பார்க்கத்தான் பார்ப்பேன். அப்படி பார்க்கறதுக்கு நடுவில் இன்னொரு தரம் அந்த சுண்டு விரல் எதுலேயும் இடிச்சிடாதபடி மோதிக்காதபடி கவனமாக இருக்கியா இல்லையா? அந்த கவனம் எங்கேருந்து வருது? அது மாதிரி இந்த உலக கடமைகளை நீ ஆற்றிக்கொண்டிருப்பதற்கு இடையிலே உன் கவனத்தை கடவுளிடம் கொடு. கைகள் உன் கர்மத்தை செய்யட்டும், கருத்து இறைவனிடம் இருக்கட்டும். இதுதான் வாழ்க்கை ரகசியம் என்று குருதேவர் நமக்கு உணர்த்தி இருக்கின்றார். அவரோ கடவுளை உணர்ந்து கடவுள் மயமா இருக்கிறத தவிர என்ன பூஜை பண்றது கூட அவருக்கு முடியல. அந்த அளவுக்கு கடவுள் எண்ணத்துல உணர்வுல ஊறி போய் அந்த மயமாவே இருக்கார். அவ்வளவு தூரம் போயிட்டவர். அவர் நமக்கு சொன்னதை நாம் கடைப்பிடிச்சே தீரணும். அதனால அவரவர் வாழ்க்கை பணி எதுவாக அமைந்திருந்தாலும் அதற்கு நடுவிலே நாம் இதயத்திலே இமைப்பொழுதும் நம் நெஞ்சில் நீங்காதிருக்கும் இறைவனை நாடி அப்பப்போ உள்ளே போயிட்டே இருக்கணும். எங்கேயோ போகணுங்கிறது கிடையாது. போகலாம், கும்பமேளாவுக்கு வாய்ப்பு இருக்கா போய் நமஸ்காரம் பண்ணிட்டு இது ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ. கிரிவலம் போக முடியுமா போயிட்டு வாங்கோ. தத்துவ ஆராய்ச்சி பண்ணுறீங்களா பண்ணுங்கோ. கோயிலுக்கு போகிறீங்களா போயிட்டு வாங்கோ. என்ன பண்ண முடியும் பண்ணுங்க. என்ன பண்ணினாலும் சரி அந்த இறைவனை எங்கே தேடுறதுன்னா உனக்குள்ளே இதயத்திலே தேடு. எங்கே வேற எங்கே உன்னை விட்டவர் எங்கே போவார்? அதனால உனக்குள்ளே நான் எனும் சொற்பொருளை நாடி அகம் எனும் தடத்துள் செல்லுக. அது ஒரு குளம் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள அந்த குளம் எங்கே இருக்குன்னா இதயத்திலே இருக்கு. அந்த குளத்துக்குள்ள ஆழ்ந்து மூழ்கு, ஆழ்ந்து மூழ்கி இறைவன் என்னும் முத்தை எடு என்று குருதேவரும் சொல்றார், எல்லாரும் சொல்றாங்க. அதனால நமக்கு அரியதான இந்த மானுட ஜென்மம் கிடைத்திருக்கின்றது. அற்புதமான ஞான பரம்பரையினுடைய அதில் சேரக்கூடிய வாய்ப்பும் கிடைத்திருக்கின்றது. அப்போ அவர்கள் கணந்தோறும் வாழ்ந்தும் உபதேசித்தும் வந்த அந்த பேருண்மையை நாம் கருத்தில் இருத்தி அதன்படி வாழ வேண்டாமா? அதனால குருதேவருடைய உபதேசத்தையே வள்ளுவர் சொல்றார். இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றை ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல். ஒழுக்கமுடைய சீலர்களாகிய மகான்களுடைய நல்ல சொற்கள் உனக்கு வாழ்க்கையில எப்படி உதவும் அப்படின்னா, வழுக்கு தரை, இழுக்கல்னா அப்படி வழுக்கி கீழே தள்ளக்கூடியது, அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான பாதையில கூட உனக்கு ஊற்றுக்கோல், ஒரு நல்ல அழுத்தமாக ஊனி பிடிச்சி நீ விழாதபடி உன்னை காப்பாற்றுறதுக்கு ஒரு கையில் ஒரு கோல், கம்பு, தடி இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி மகான்களுடைய உபதேசங்கள் உன்னை வாழ்க்கையில் சறுக்கி விடாதபடி காப்பாற்றுமப்பா, அதை விட்டுடாதேன்னு சொல்கிறார் வள்ளுவர். அந்த மாதிரி நாம் குருதேவர் உபதேசத்தில் பிடித்து கொள்ள வேண்டியது இந்த வாழ்க்கையின் லட்சியம் இறைவனை அடைவது. அவரவருக்கு எத்தனையோ கடமைகள் வரும், அது வந்துதான் தீரும், அது இயற்கை, அதையெல்லாம் செய்து கொண்டிருப்போம். அதற்கு இடையில் மறவாது நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டியது இறைவனை. நம்முடைய இதயத்திலே இமைப்பொழுதும் நீங்காது வீற்றிருக்கும் இறைவனை வணங்குவதற்கென்றே இந்த வாழ்க்கை ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொண்டு அதற்கேற்ற தூய தெய்வீக நல்வாழ்க்கை வாழ்வோமாக. அதற்கு குருதேவர் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சரின் திருவருள் என்றென்றும் நமக்கு துணை நிற்பதாக என்று இந்த குருதேவரின் புண்ணிய ஜெயந்தி தினமாகிய இந்த நல்ல வேளையிலே நாம் பிரார்த்தித்துக் கொள்வோம். அவரருளால் அவர்தாள் வணங்குவோம். ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி.